இது பார்த்துருப்பீங்க, அப்பாவை கொன்னுட்டாங்க. ஆமா, அவர் எவ்வளவோ இருக்கிற வரைக்கும் எவ்வளவோ முயற்சி பண்ணாரு. இது வந்துட்டு முழுக்க முழுக்க போலீஸோட கவனக்குறைவால மட்டும் தான் நடந்திருக்கு. இது வந்துட்டு நம்ம சும்மா எடுத்த உடனே சொல்லல போலீஸோட இது அப்படின்னு. அந்த நடந்த அந்த ஒன்பதாம் தேதியில இருந்து அன்னையில இருந்து அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தது எங்க அப்பா. ஆனா பிசிஆர் கேஸ் போட்டது எங்க அப்பா மேல. அவன் வந்து ஒரு நான் ஒரு முஸ்லீம் கன்வெர்ட், ஒரு நான் முஸ்லீம் வந்து ஒரு முஸ்லீம் கன்வெர்ட் ஆனவன் பிசிஆர் கேஸ் கொடுத்துருக்கான். அந்த கேஸ் எடுத்திருக்கிறாங்க. இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுத்தோம். அதுக்கப்புறமா இது பொய் சொல்றான்னு இப்ப ஏசிட்ட கொடுத்தோம். அப்புறம் கமிஷனர்கிட்ட கொடுத்தோம். அதுக்கப்புறமா கலெக்டர்கிட்ட கொடுத்தோம். அதுக்கப்புறமா சிஎம் செல்க்கு கொடுத்தோம். இது எல்லாமே இப்போ நடக்கல. இது வந்து ரெண்டு மாசமா நடந்துட்டு இருக்கு. அவர் அவரோட பழைய ஆடியோ வீடியோ எல்லாம் நீங்க எடுத்து பார்க்கலாம். இது பார்த்து ஒரு இவர் வந்துட்டு முன்னாடி வந்துட்டு நம்ம சீஃப் மினிஸ்டர் அவரு டெப்டி சிஎம் இருக்கும்போது அவர்கிட்ட பிஓசோவா இருந்தவர். police வேலை வேண்டான்னு சொல்லிட்டு அந்த வேலையை விஆர்எஸ் கொடுத்து லாரி ஓட்டினவர் எங்க அப்பா. இதெல்லாம் வந்து ஒரு இதுக்கு சொல்லல, சொல்றேன். அந்த அளவுக்கு நம்மள இது பண்ணாரு, எவ்வளவு முயற்சி பண்ணாரு. Facebookல போஸ்ட் போட்டுட்டே இருப்பாரு. நம்மள கோயம்பு முடிச்சு கொடுக்குறாங்க, இந்த மாதிரி இப்ப மேட்டல் கொடுக்குறாங்க மேடம். அப்பெல்லாம் ஒருத்தனும் இது வரைக்கும் கேட்கவே இல்லை. இப்ப அரசியல்வாதிங்க, அரசியல் கட்சிங்க எல்லாருக்குமே ஒரு இது சொல்றேன், உங்களுக்கு ஒரு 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 ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி எடுத்துக்கோங்க. எந்த கட்சி வந்து சப்போர்ட் பண்ணுதோ நான் அவங்களுக்கு நான் அவனுக்கு நான் ஃபண்ட் பண்ற ரெடி. நன்கொடை தானே உங்களுக்கு தேவை. உங்களுக்கு தேவை நன்கொடை. ஏதாவது ஒரு பாலிடிக்ஸ் நான் கொடுக்குறேன். மாசம் மாசம் ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன். மாசம் மாசம் ஒரு லட்ச ரூபா பன்னெண்டு மாசம் செக் போட்டு கொடுக்குறேன். நீ இதுல நியாயம் வாங்கி கொடு. எந்த கட்சியா இருந்தாலும் அது பிஜேபி ஆகுது பிஜேபி இல்லைன்றது ஒரு மேட்டர் இல்ல. ஓகே, நம்ம வந்துட்டு நீ பிஜேபி உனக்கு வந்துட்டு டிஎம்கே அப்போஸ் பண்றதுக்கு இது வேணுமா, எனக்கு நியாயம் வாங்கி கொடு. எனக்கு என்னோட குடும்பம் தான் முக்கியம், மத்தது அதுக்கப்புறமா தான் எனக்கு அடுத்த மதம் இது எல்லாமே. இதே மாதிரி திமுக நீ வந்து எனக்கு ஆஜர் பண்ணுமா, நீ எனக்கு வந்து பண்ணு, நான் நான் உனக்கு பண்றேன். உனக்கு தேவை மாசத்துக்கு காசா, நீ நல்லது பண்ணுனா நல்லது பண்ணு, உனக்கு நன்கொடை வேணும்னா நன்கொடை கொடுக்குறேன். இது வந்துட்டு ஒரு இது ஒரு பிளான் பண்ணி பண்ற விஷயம். ஒரு ரெண்டு மாசமா சொல்லிட்டு இருக்கிறோம். போன ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி கூட புது